நான் அடிமையாக மாறக்கூடாது, நான் வந்து ஒரு ஆளும் ஸ்டேஜ்ல வரணும், இல்லைன்னா ஒரு ஆளுடைய கண்ட்ரோல் நான் இருக்கக்கூடாது, நான் சுதந்திரமா வாழணும் அப்படின்னா கர்த்தர் சொல்லுகிறார், நீ கடன் வாங்காது இருப்பாய். கடன் வாங்கினா என்ன நடக்கும்? நம்ம வந்து அடுத்தவங்க காலுக்கு கீழே போக வேண்டி வரும். அப்போ 15 உபாகமம் 15ல 8வது வசனம் என்ன சொல்லுகிறது? அவனுக்கு உன் கையை தாராளமாய் திறந்து அவனுடைய அவசரத்தின் நிமித்தம் அவனுக்கு தேவையானதை கடன் கொடுப்பாயாக. இப்போ ஒரு ஆள் வந்து நம்மகிட்ட வர்றாரு. யாரு? ஒரு நம்ம கூடவே வேலை பண்ற, நம்ம கூடவே இருக்கிற ஒரு மனிதன் வந்து அவசரத்துக்கு வர்றான். அவசரத்துக்கு வரும்போது அவனுக்கு தேவையான என்ன பண்ணும்? கடன் கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இது யாருக்கு கொடுக்க வேண்டும்? தாராளமாய் திறந்து யார் தெய்வத்திற்காக நிற்கிறார்களோ, தெய்வத்தினுடைய சபைக்காக நிற்கிறார்களோ, அதன் வளர்ச்சிக்காக நிற்கிறார்களோ, அவருடைய தசமபாகங்களையும் காணிக்கைகளையும் கிரமமான முறையிலே நன்றாக வாழும் பொழுது தெய்வத்துக்காக கொடுக்கிறார்களோ, அவர்கள் பிரச்சனையில் இருக்கும் பொழுது சபையானது கண்டிப்பாக அவசரத்துக்கு என்ன பண்ண வேண்டும்? கடன் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க மெயின்லைன் சர்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடன் வாங்குவோம். கடன் படும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சபையிலே கேட்போம், ஐயா எங்களுக்கு வந்து பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு. அப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சபையில் ஆல்ரெடி மெம்பர்ஷிப் இருக்கும். மாசம் ஒரு குடும்பத்துக்கு 500 1000 ரூபாய் கட்டணும், தசமமா 10% கரெக்டாக கொண்டு தரணும், காணிக்கை கரெக்டாக கொடுக்கணும். இதெல்லாம் நல்லா இருக்கும்போது எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சபையில் இருக்கிற அவருக்கு ஒரு பிரச்சனை வந்துடும். பிரச்சனை வந்தோடனே வந்து சபையில சொல்லுவான். சொன்னா பாஸ்டர் முடிவு எடுக்க மாட்டார். அவங்க ஒரு எல்டர்ஸ் இருப்பான். அவங்கள்ட்ட என்ன பண்ணலாம் அப்படின்னா அவருடைய பயோடேட்டெல்லாம் பார்ப்பான். இவரு எவ்வளவு நாள் சபைக்கு வராரு, கரெக்டா வராரா, சபைக்கு ஊழியம் பண்றாரா, சபைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரா, என்னென்ன பண்றாரு எல்லாம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதுக்கேற்ற கூப்பிட்டு பேசி கடன் கொடுக்கிறவங்களா இருப்பான். இன்னைக்கு சபைகளை நடக்குது. ஆனா சும்மா வந்துட்டு போற மாதிரி இருந்தது, சபைக்கு ஒரு உதவி இல்லாம அப்படி இருந்தா பார்ப்பாங்க. பார்த்துட்டு கஜனாவை பார்ப்பாங்க. கஜனால இருந்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இருந்தா என்ன பண்ணும்? கடன் கொடுப்பாய். அப்போ நம்ம வந்து கடன் கேட்கிறோம். கடன் கொடுக்கறதுக்கு என்ன இருக்கணும்? சபையில பணம் இருக்கணும். சபையில ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். அந்த அக்கௌண்ட்ல பணம் இருக்கணும். பணம் இருக்கணும். இருந்தாதான் நமக்கு தேவைன்னு வந்து நிற்கும் போது என்ன பண்ண முடியும்? சபையில உள்ள அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை